வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் தேதி, சரிங்களா? நம்ம ஒவ்வொரு நாளுமே வந்து எந்த அளவுக்கு நம்ம கொடுத்துருக்க வின்னிங் கரெக்டாக மேட்ச் ஆகிருக்கு அப்படிங்கிறத காமிக்கிறக்காக வின்னிங் ப்ரூஃபோடு தான் கொடுக்குறோம். கண்டிப்பாக பாருங்கள். இன்றைக்கி நம்ம வந்து சி போர்டு ஏழாம் நம்பர் கொடுத்தோமா, சூப்பராக மேட்ச் ஆகிருக்கு. அதே மாதிரி ஆல் போர்டு கண்டிப்பாக நமக்கு எட்டாம் நம்பர் மூணாம் நம்பர் கண்டிப்பாக வருங்க. மூணாம் நம்பரை கண்டிப்பாக எடுத்துங்கன்னு சொல்லி கொடுத்தோம். அதே மாதிரி தான் வந்துச்சு. இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங். நான் என்ன கொடுத்தேன்னா கண்டிப்பாக வந்து ஏழாம் நம்பர் வரணுங்க, இல்லைன்னா ரெண்டாம் நம்பர். இதுக்குள்ளே தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதுன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆடினா அதே மாதிரி ஆல் போர்டு நம்பர்லேயும் நம்ம என்ன கொடுத்தோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணு ஏழுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். மூணு ஏழு ரெண்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு கொடுத்தோம். அதே மாதிரி தான் வந்துச்சு, வேறு எந்த நம்பர் வரல, சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காருண்யாவுடைய அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது குழுக்கள். இதில் என்ன மாதிரி நம்பர்கள் நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு நிறையாவே வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது பார்ப்போம், சரிங்களா? உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக எடுங்க. எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறது தெளிவாக சொல்லிடுறேன், சரிங்களா? இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நமக்கு என்ன கொடுக்குறோம் அப்படின்னா, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ இருபத்தி எட்டுங்கிறது நமக்கு இது என்னவா கொடுத்தாங்கன்னா ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு, சரிங்களா? இரநூத்தி நாற்பத்தி அஞ்சுங்கிறது நமக்கு இது போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட். போன வாரம் நமக்கு இரநூத்தி நாற்பத்தஞ்சு தான் ஆடினாங்க. மாதத்தினுடைய ஃபஸ்ட்டு அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்றாவது குழுக்களை நமக்கு இதான் ஆடினாங்க, சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ஏழு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அது போக அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இது வந்து எப்போ உள்ளது, இன்றைக்கி ஒன்று ட்ரா நம்பர், சரிங்களா? ஓவரால் இதெல்லாம் மேட்ச் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் இன்றைக்கி மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறது தெளிவாக பார்க்குறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? அந்த வகையில் இன்றைக்கி என்னங்க பெண்டிங் நம்பர் ஆடுனாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி எந்த பெண்டிங் நம்பரும் நமக்கு வரல. ஏ போர்டு வந்து ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு ஏற்கனவே வந்த நம்பர் தான் வந்துருச்சு, சரிங்களா? அதே மாதிரி பி போர்டில் வந்து நமக்கு ஏற்கனவே வந்த நம்பர் தான் மூணாம் நம்பர் வந்துருச்சு. அதே சி போர்டில் வந்து நமக்கு கிட்டத்தட்ட ஒரு எட்டு நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. அந்த நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி வந்துச்சு. சி போர்டு ஏழு நம்பர் நம்ம நேற்று சி போர்டு ஏழு நம்பர் தான் கொடுத்தோம். நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தா தெரியும். இந்த வீடியோவில் கூட உங்களுக்கு சொல்லியிருப்பேன், சி போர்டு ஏழு நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். அதே மாதிரி நாளைக்கு ஒரு சில நம்பர்கள் சி போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ஒரு சில நம்பர்கள் பி போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, சரிங்களா? அது என்னம்மா நம்பர்கள் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்த்தரலாம். பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னு தெளிவாக சொல்லிடுறேன். அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் இன்னும் என்னென்ன நம்பர்லாம் பெண்டிங்கில் இருக்குங்க அப்படின்னா, ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பரு ஏ போர்டில் நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு. அதே மாதிரி பி போர்டில் ஒரு பதினாறு நாளாக இருக்குது, சி போர்டில் ஒரு முப்பத்தி ரெண்டு நாளாக இருக்குது. அதுக்கான வாய்ப்பு இன்றைக்கி இருக்குது, பார்க்கலாம் எப்படி வருதுன்னு, சரிங்களா? இது வந்து நமக்கு ரொம்ப அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி இப்போ நாளைய பொறுத்த வரைக்கும் வந்து இன்னும் பெண்டிங் நம்பர் எடுத்தீங்கன்னா பி போர்டில் இரு இருபது நாளாக பெண்டிங்கில் வந்து நமக்கு ரெண்டாம் நம்பர் இருக்குது, அதிகமான ரெண்டாம் நம்பர், சரிங்க? ரெண்டாம் நம்பர் வந்து அதிகமான பெண்டிங். அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இருபத்தி அஞ்சு நாளாக நமக்கு சி போர்டில் பெண்டிங் மூணாம் நம்பர், சரிங்களா? மூணாம் நம்பர் வந்து சி போர்டில் வந்து நமக்கு இருபத்தி அஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதுக்கான வாய்ப்புகள் நாளைக்கு எதிர்பார்க்கலாம். அது போக ப்ளஸ் அதிகமாக பெண்டிங்கில் இருக்க நம்பரு ஏ போர்டு. நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் உங்களுக்கு ஆறு, அவ்வளோதான் இருக்குது பெண்டிங். அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி நாலு நாளாக பெண்டிங், சரிங்களா?
இருபத்தி நாலு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் நம்பர் வந்து நமக்கு ஒரு பத்து நாளாக பெண்டிங் ஆயிடுச்சு. ஏ போர்டுலேயும் உங்களுக்கு பத்து நாள், இன்றைக்கி வந்து சி போர்டில் வந்துருச்சு. ஆனால் ஏ போர்டுலங்கிறது ஒரு பத்து நாள் பெண்டிங்கிறது நம்ம கட்டாயமாக இருக்குது. அதை நம்ம கனெக்ட் பண்ணி பார்த்துருக்கோம். அதே மாதிரி ஜீரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீரோ நமக்கு ரெண்டு போர்டுமே பெண்டிங். அதாவது சி போர்டில் வந்து பி போர்டில் வந்து ஒரு பத்து நாளாகவும் சி போர்டில் ஒரு பன்னெண்டு நாளாகவும் பெண்டிங்கில் இருக்குது. நம்ம இல்லைன்னா சொல்ல முடியாது. ஏன்னா ஜீரோ எப்போ எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. இன்னும் இன்றைக்கி கூட எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு அது ஜீரோ கணக்கில் வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். ஏன்னா ஜீரோ மேக்ஸிமம் வரணும். ஏன்னா உங்களுக்கு பன்னெண்டு இருபத்தி மூணு ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. அது போக ப்ளஸ் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பதினாறு முப்பத்தி ரெண்டு ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. இது வந்து நமக்கு ஏ பி போர்டுலேயும் நமக்கு பெண்டிங், பி போர்டுலேயும் ஒன்றாம் நம்பர் பெண்டிங்கு, சி போர்டுலேயும் ஒன்றாம் நம்பர் பெண்டிங். சரிங்களா? ஏன்னா ஒரு பதினாறு ஒரு முப்பத்தி ரெண்டு ரெண்டு போர்டுமே அதிகபட்சமாக இருக்குது ஒன்றாம் நம்பர். சரிங்களா? இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதா கணக்கு வருதாங்கிறது மெயினாக பாருங்க. ஏன்னா எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் கிடைச்ச மாதிரி தான் இருக்குது இன்றைக்கி. பார்க்கலாம். ஏன்னா இன்றைக்கி ஒன்றாம் நம்பர் ஆடிட்டாங்க, நாளைக்கு ஒரு ஒன்றாம் நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு தான் என்னோட கணக்கு காமிக்குது. மேபி ஒன்றாம் நம்பர் ஆறாம் நம்பர்லாம் ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் நாளைக்கு இருக்கிற மாதிரி தான் இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு இது மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. பெண்டிங் நம்பர் பெஸ்ட்டாகவே ஆடுனாங்கன்னா நாளைக்கு வந்து காருண்யாவுடைய அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது குழுக்கள் பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. உங்களுக்கு அது மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு பார்ப்போம். ஏன்னா போன வாரமே வந்து நமக்கு ஒரு சில நம்பர்கள் நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக ஃபஸ்ட்டு ரிசல்ட்டே இருபத்தி நாலு இருபத்தஞ்சு அதாவது ரெண்டு நாலு அஞ்சுங்கிற நம்பர் கொடுத்துருவோம் வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தா அதே மாதிரி ஃபஸ்ட் ரிசல்ட்டே ஒரு பிரமாதமான வின்னிங் கொடுத்தான் இந்த மாதத்தில், பிப்ரவரி மாதத்தில். அதே மாதிரி மறுபடியும் நமக்கு காருண்யா அடுத்த ரிசல்ட்டே நமக்கு ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்பு இருக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரு சில நம்பர்கள் தான் எனக்கு கொடுக்க போகிறேன். சரிங்களா? இதில் எனக்கு கொஞ்சம் பெண்டிங் நம்பரும் மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா நேற்று போன வாரத்துலேயே வந்து ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக சூட்டபிள் ஆகி பெண்டிங் நம்பர் தான் வந்துச்சு. நாலாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. நம்ம சொல்லி தான் கொடுத்த அஞ்சாம் நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்துக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் ஒன்றாம் தேதி அப்படின்னு சொல்லி கொடுத்தா அதே மாதிரி வந்துச்சு. அதே மாதிரி இதுலேயும் வந்து ஒரு சில நம்பருக்கு பொறுத்த வரைக்கும் எனக்கு ஏ போர்டு ஆறாம் நம்பர். எதனால் ஆறாம் நம்பர் வருது ஒய் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆறாம் நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக பெண்டிங் நம்பர் ஒரு இருபத்தி நாலு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக அதை ஆடுவாங்க, ஆடாமல் விடவே மாட்டாங்க. ஒன்றுக்கு ஆறு ஆடுவாங்கன்னா கண்டிப்பாக ஒன்றாம் நம்பருக்கு தான் ஆறாம் நம்பர் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பாருங்கள், உங்களுக்கு இது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அது இல்லைன்னா உங்களுக்கு நாலு நம்பர் ஆடுவாங்க. இந்த ரெண்டு நம்பருக்கான ஆட்டம் இருக்குது. நாலு நம்பர் பெண்டிங் நம்பர் கிடையவே கிடையாது. மேட்ச் ஆகுது அவ்வளோதான். நாலு நம்பர் பெண்டிங் நம்பர் கேட்டிங்கன்னா ஒரு நாலு நாள் தான் ஆச்சு. சரிங்களா? பெண்டிங் நம்பர்லாம் கிடையாது. ஏன்னா எனக்கு நானூற்றி எழுபத்தி எட்டுன்னு ஒரு நம்பர் வந்துச்சு இல்லையா உங்களுக்கு ரெண்டாம் தேதி. அப்போ நாலு நம்பர் வந்துருச்சு. அப்போ நமக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு தான், நாலு நாள் தான் பெண்டிங்கில் இருக்குது. அதனால் நம்ம அது என்ன சொல்கிறோம்னா கண்டிப்பாக நாலு நம்பருக்கான ஆட்டங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரலாம். இப்போ மேபி ஆறாம் நம்பர் வரலைன்னா நாலாம் நம்பருக்கான ஆட்டங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். அது மாதிரி வருதான்னு மாதிரி பாருங்கள். அதே மாதிரி பி போர்டு எடுத்திங்கன்னா பி போர்டில் எனக்கு ஜீரோ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏன்னா அது ஒரு பத்து நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது போக ப்ளஸ் மூணுக்கு ஜீரோ ஆறக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு எதுவும் வருதான்றதையும் பாருங்கள்.
மூணாம் நம்பருக்கு ஜீரோ மேட்ச் ஆயிடுச்சுன்னா ஓரளவுக்கு சூப்பராக மேட்ச் ஆயிரும். ஏன்னா எட்டுக்கு ஜீரோன்னு மேட்ச் ஆயிருக்கு. சரிங்களா? எட்டுக்கு ஜீரோன்னு மேட்ச் ஆயிருக்கு. அதே கணக்கில் நமக்கு ஆடுறாங்க. ஜீரோக்கு அஞ்சுன்னு மேட்ச் ஆயிருக்கு. அதே ஒன்பதுக்கு மூணுக்கு அஞ்சுன்னு மேட்ச் ஆயிருக்கு. அந்த மாதிரி ஒன் மூணுக்கு அஞ்சுன்னு மேட்ச் ஆனாலும் கண்டிப்பாக நமக்கு ஆட்டங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி நமக்கு அஞ்சாம் நம்பர் இந்த மாதம் வரவே இல்லை பார்த்தீங்களா. ஃபஸ்ட்டு ஒரே ஒரு ட்ராவில் வச்சாங்க பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் அஞ்சாம் நம்பர் மருந்து கூட வரல. நம்ம என்ன சொன்னோம், அஞ்சாம் நம்பர் கண்டிப்பாக வந்து முதல் ட்ராவில் வைப்பாங்க, அதுக்கப்புறம் வைக்க மாட்டாங்கன்னு சொன்னோம் இல்லையா. அதே மாதிரி முதல் ட்ராவில் நம்ம ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நம்ம அஞ்சாம் நம்பர் கொடுத்தோம் இந்த மாதம். நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள், அஞ்சா பார்க்காதவங்க பாருங்கள். கண்டிப்பாக மூணு அஞ்சாம் நம்பர் இருக்குது, கண்டிப்பாக அஞ்சாம் நம்பர் எல்லாம் ஆட மாட்டாங்க. தயவுசெய்து நீங்கள் அஞ்சாம் நம்பர் யாராவது வைக்கிறதா வச்சுங்கன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஆடினாங்க. அதே மாதிரி ட்ரையல் நம்பர் அன்றைக்கி அஞ்சு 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 வந்துச்சு, மூணு அஞ்சு வந்துச்சு. அதுக்கு முதல்ல காரோனியா ப்ளஸில் ஒரு அஞ்சாம் நம்பர் இருந்ததுனால நம்ம அதை இதையும் மேட்ச் பண்ணி கண்டிப்பாக அஞ்சாம் நம்பர் வரும்னு கொடுத்தா அது மாதிரி வந்துருச்சு. சரிங்களா? அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கான ஆட்டம் சி போர்டில் பி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் அப்படின்னா அதுவும் நமக்கு பெண்டிங் நம்பர் தான், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட அந்த பெண்டிங்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு இருபத்தி ஒரு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அந்த நம்பர் தான் நம்ம நாளைக்கு எதிர்பார்க்குறோம். சரிங்களா? பி போர்டு ரெண்டாம் நம்பர் மேட்சாக இருக்கும், நிறையவே சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு கணக்கு வந்துருச்சுன்னு எடுங்க. எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வாய்ப்பு இருக்குன்னு தான் எதிர்பார்க்குறோம். வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறு நாலு ஏ போர்டுலேயும் மூணு ஜீ ரெண்டு ஜீரோ பி போர்டுலேயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. கண்டிப்பாக அது ஆட்டத்தில் வரணும். அதே மாதிரி மூணாம் நம்பரும் இங்கே மிஸ் பண்ணாமல் வைக்கணும். ஏன்னா மூணாம் நம்பர் வந்து பெண்டிங் நம்பரோ பெண்டிங் நம்பர்னு கேட்டிங்கன்னா எனக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது நாளைக்கு நம்ம என்ன பண்ணுறோம், சி போர்டில் தான் எதிர்பார்க்குறோம் ரொம்ப ஸ்ட்ராங்காக. யாருக்காச்சும் சி போர்டில் வருதான்னு பாருங்கள். நான் என்ன தெரியும் எதிர்பார்க்குறேன், நாளைக்கு ஆறுநூற்றி இருபத்தி மூணுன்னு எதிர்பார்க்கலாம். ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பரு நூற்றி முப்பத்தி ஏழு, இதுக்கு நேர் ஆப்போசிட் பாருங்கள், நூற்றி முப்பத்தி ஏழு. சரிங்களா? இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பரு ஆறு ரெண்டு மூணு, இதுதான் எனக்கு வர மாதிரி தெரிஞ்சுது. சரிங்களா? அது மாதிரி எனக்கு காமிக்குது. உங்கள் கணக்கு எதுவும் மேட்ச் ஆகுதான்றதையும் பாருங்கள். அப்படி இல்லைன்னா இன்னொரு மெத்தடு நான் வச்சுக்கிறேன், ஆறு நாலு ஒன்று. சரிங்களா? இந்த மெத்தடு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும்னா இதுக்கு ஓரமாக எழுதிடுறது ஏதாவது மேட்ச் ஆனால் ஆகட்டும் உங்களுக்கு. நூற்றி முப்பத்தி ஏழுக்கு ஆறு ரெண்டு மூணு ஆறு நாலு ஒன்று இது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு எதுவும் கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா இங்கே ஒன்றா நம்பரே கொடுக்குறோம் அப்படிங்க. ஒன்றா நம்பர் கொடுத்தீங்கன்னா ஒன்றா number C board, C board யாராவது போர்டு கட்டுறதா இருந்தால் நீங்கள் நாளைக்கு போர்டு கட்டலாம். சி போர்டில் ஒன்றாம் நம்பர் கட்டுறீங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எது மேட்ச் ஆச்சு ஒன்றாம் நம்பர் அப்படின்னா எடுத்துக்கலாம். எனக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்றாம் நம்பர் வந்து இதுக்குள்ளே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்க வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு எது வருதான்னு பாருங்கள். இப்போ நாளைக்கு நீங்கள் ஆல் போர்டு என்ன தான் கொடுக்க போகிறீங்க அப்படின்னு கேட்பீங்க. ஆல் போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு எதிர்பார்க்கக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்றாம் நம்பர் இருக்குது நாளைக்கு ஆட்டத்தில், மாற்றம் இல்லை. சரிங்களா? மூணாம் நம்பர் இருக்குது, மாற்றம் இல்லை. வரும் வரும் கண்டிப்பாக வரும். எனக்கு தெரிஞ்சு ஆறாம் நம்பர் நாலாம் நம்பர் இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கும் இது ரொம்ப ரொம்ப பேசிக்காக ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கிடைக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது.
உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னா எடுங்க. எனக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. நூற்றி அதாவது நூற்றி முப்பத்தி ஆறு நாலு, அதாவது மு தொள்ளாயிரம் ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் ஒட்டு மொத்தமாக சேர்த்து சொல்லிட்டா வரக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ஏதாவது சி போர்டு வந்து யாருக்காச்சும் இல்லைங்க எனக்கு சம் ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டு வந்து எனக்கு ஒன்றாம் நம்பர் வருது அப்படின்னு எடுங்க. எனக்கு ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, மூணை விட ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. அதனால் யாருக்காச்சும் ஒன்றாம் நம்பர் சி போர்டு வருதுன்னா எடுங்க. எனக்கு அதே மாதிரி ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, யாருக்காச்சும் வருதுன்னு எடுங்க. பி போர்டில் எனக்கு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, அது மாதிரி ஏதாவது வருதா அப்படின்னு பாருங்கள். ஏன்னா ஒரு சின்ன குழப்பத்தினால தான் ரெண்டாம் நம்பரை நம்ம இங்கே ஆல் போர்டில் கொடுக்கலன்னா ரெண்டாம் நம்பர் தான் இங்கே வந்திருக்கணும். சரிங்களா? சின்ன ஒரு குழப்பம், அதனால் கொடுக்கல. கண்டிப்பாக இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு கணக்கு வருதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.